ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. அன்பார்ந்த எங்களுடைய ஆத்ரேயா தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம். அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். நாம் நமது ஆத்ரேயா தொலைக்காட்சியின் வாயிலாக நிறையா விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது ஆன்மீக விஷயங்கள் ஒவ்வொரு வைபவத்திற்கும் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் ஒவ்வொரு விசேஷங்களுக்கும் ஒவ்வொரு விரத நாட்களுக்கும் நாம் இதெல்லாம் இப்படி தான் கொண்டாடணும், இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா தகவல்களை நமது இந்த காணொலி மூலமாக உங்களுக்கெல்லாம் தெரிவிச்சுன்னு வரோம். நீங்களும் அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது அப்படின்னு எடுத்துட்டோம்னால், இந்த வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த பன்னிரெண்டு ராசியும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் என்னென்ன நன்மை தீமைகள் நடக்கப் போகுதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தோம்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒரு நாலு பயிற்சிகள் நடைபெற்றது. மெயினான பயிற்சி ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிற சனி பயிற்சி, ஒன்றரை ஆண்டுகளுக்கு ஒருக்கா பயிற்சியாகக்கூடிய ராகு கேது பயிற்சி, ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா இருக்கக்கூடிய குரு பயிற்சி, இதெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சம்பவிச்சது. அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் இது தொடரும். அப்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுனாச்சும் நமக்கெல்லாம் நன்மையை தருமா? பல பேர் பல கனவுகளோடு இந்த வருஷம் எப்படி இருக்குமோ, இந்த புத்தாண்டு எப்படி இருக்குமோ, ஆவலோட நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் நீங்குமா, நன்மைகள் நடக்குமா, ஏதாவது கிரகங்கள் பயிற்சியாக இருக்கா, ஏதாவது நன்மைகள் நமக்கு நடக்காதான்னு பல பேர் ஏங்கின்னு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய ஆங்கில புத்தாண்டினுடைய பலாபலன்களை பற்றி நம்ம விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா பல பயிற்சிகள் அப்படிங்கிறது நடக்கும். அதன் மூலமாக இது நட்சத்திர வாரியாக பார்க்குறோம். நட்சத்திர வாரியாக பார்க்கும் பொழுது ஒரு ராசிக்கு ரெண்டரை நட்சத்திரம் அப்படிங்கிற விதத்தில் பார்ப்போம். அப்போது அந்த நட்சத்திரத்தினுடைய தசாநாதன், ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தசையில் தான் பிறப்போம். தசாநாதன் எங்கே இருக்காருங்கிறதையும் அந்த நட்சத்திரத்தினுடைய ராசிநாதன் எங்கே இருக்காருங்கிறதையும் வச்சு தான் இந்த பலன்களை நம்ம சொல்கிறோம். பொதுவாக புத்தாண்டுக்குன்னு ஒரு பயிற்சி இல்லை. இந்த பயிற்சிகளை வச்சு இந்த நட்சத்திர சாரத்தினுடைய அடிப்படையில் இப்படியெல்லாம் இருக்கலாம், இப்படி நடக்கும் அப்படிங்கிறத தான் இதை தெளிவாக நம்ம எடுத்துக்க போகிறோம். அந்த இருபத்தேழு நட்சத்திரம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கறதுக்காகத்தான் இந்த பதிவு. அதில் வருகின்ற விஸ்வாவசு வருஷம், மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் மார்கழி மாதம் பதினேழாம் நாள் அன்றைய தினம் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது சம்பவிக்கிறது. அன்றைய தினம் முதல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகிறது இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இதில் நன்மை தீமைகள் எல்லாமே கலந்துருக்கலாம். அப்போது நமக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குங்கிறத தெளிவாக பார்த்து அதற்குண்டான பரிகாரங்களையும் பண்ணி இந்த ஆண்டை ஒரு இனிமையான ஆண்டாக மாற்றிக்கிறக்கா இந்த பதிவை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். அன்பார்ந்த எங்களுடைய மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு ஆசீர்வாதங்கள் மற்றும் வணக்கங்கள். பொதுவாக இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்கிறவங்களே ஒரு மிகச்சிறப்பானவர்கள், ஒரு அறிவாளிகள், புத்திசாலிகள். மற்றவனுக்கு பத்து தடவை சொல்லிக் கொடுக்கணும். மிருகசீரிஷத்தில் பிறந்தவங்க பார்த்தாலே அப்சர்வ் பண்ணக்கூடியவர்கள், கிரகணம் பண்ணக்கூடியவர்கள், பார்வையிலே அந்த இடத்தையே தன் மையப்படுத்தக்கூடியவர்கள். அந்த மாதிரி மிகச்சிறப்பானதொரு எக்ஸ்ட்ரா நாலேஜை கொண்டவர்கள் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். பிறருக்கு உதவி செய்யக்கூடியவர்கள். தனக்குன்னு எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க. நமக்கு இல்லைன்னாலும் பரவாயில்ல, அத்த அடுத்தவன் அண்ணா இருக்கட்டும் நினைக்கக்கூடியவர்கள், நல்ல எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்கள், நல்ல செயல்களில் ஈடுபடக்கூடியவர்கள், நல்ல ஒழுக்கத்தோடு இருக்கக்கூடியவர்கள். அப்பேற்பட்ட தங்களுக்கு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு என்ன நன்மைகள் நடக்கப் போகுது, என்ன தீமைகள் நடக்கப் போகுதுன்னு பார்த்தா மிக மிகச் சிறப்பு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு படாத பாடுபட்டீங்க. அலைச்சல், துன்பம், துயரம், வேதனை, சங்கடங்கள், மன உளைச்சல், பொருளாதாரம், கஷ்ட நஷ்டங்கள், மருத்துவ செலவுகள், இப்படியெல்லாம் ரொம்ப சிரமப்பட்டிருந்தீங்க. இப்போது மிகச்சிறப்பானது ஒரு இடத்துக்கு வந்திருக்கீங்க. நன்மைகள் அதிகரிக்குது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். குடும்பத்தில் இருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் விலகும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே சேர்ந்து ஒரு வருவாய் ஈட்டக்கூடிய அமைப்பு. வாக்கு, பேச்சின் மூலம் பல காரியங்களை சாதிக்கலாம். என்னதான் செல்வாக்கு இருந்தாலும் சொல் வாக்கு இருந்தால் தான் செல்வாக்கு பலிக்கும். அதான் வாக்குஸ்தானம்னு சொல்கிறோம் இரண்டாம் இடத்துல. பேச்சால் மூலம் பேச்சால் பல காரியங்களை சாதிக்கலாம். பேச்சின் மூலம் பல இதை இழக்கலாம். அப்போ உங்களுக்கு பேச்சால் பல காரியங்களை சாதிக்கக்கூடிய இடத்துல தான் குரு பகவான் இருக்கார். மிக மிக நன்மை. வாக்குஸ்தானம் வலிமை பெறப்படுது. நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் நூறு வார்த்தை சொன்ன மாதிரின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்கள்கிட்ட என்ன கேட்டுட்டு அப்படின்னு அவாய்ட் பண்ணவங்களாம் இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, எதா இருந்தாலும் உங்கள்கிட்ட கேட்டு தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரும் புள்ளியாக நம்ம திகழ்வோம். நாலு பேருக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரியெல்லாம் நம்மளுடைய நிலைமைகள் இருக்கும். நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது. பொருளாதார அபிவிருத்தி, பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது உண்டாகுது. வீட்டில் எல்லாரும் மூலமாகவும், நம்மளால் மட்டும் இல்லை, வீட்டில் இருக்க அனைத்து உறுப்பினர்களுமே வருமானம் சம்பாதிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுவாங்க. ஒரு வருமானம் வந்துருந்த இடத்துல நாலு வருமானங்கள் வரும். இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் தாராளமாக பண்ணலாம். கூட்டு சேர்க்கை, கூட்டு முயற்சி, கூட்டு தொழில், கூட்டு வியாபாரங்கள் நன்மையை தரக்கூடிய ஆண்டாக தான் விளங்குது.
மிகச்சிறப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துல கேது, தாயார் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் தேவை, கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையாக இருக்கணும். கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு, நீதிமன்ற பிரச்சனைகள் வரலாம், கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. எதற்கும் சொந்த ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துக்கணும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள். அப்போது வங்கி, அதே மாதிரி நிதி நிறுவனங்கள், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல், ஆடை ஆபரண தொழில் சிறப்பாக இருக்கும் இந்த ஆண்டு. நீதிமன்றம், சட்டம், காவல்துறை, இராணுவம், சினிமா, பத்திரிகை, கேளிக்கை, விளையாட்டுத்துறை இதில் பணியாற்றக்கூடியவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது. எட்டாம் இடத்துல சூரியன், செவ்வாய், புதன் மிகச்சிறப்பு. பூமி, மனை, வீடு, விவசாய நிலங்கள் லாபம். ரியல் எஸ்டேட், புரோக்கேஜ், உணவு, சுகாதாரம், மருத்துவம், காவல்துறை, இராணுவம் இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை. அதே மாதிரி விமானம், கப்பல், புகைவண்டி, ரயில் இந்த மாதிரி போக்குவரத்து துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் இதில் போக்குவரத்து துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் நன்மை சற்று கூடுதலாக உண்டாகும். தகப்பனார் வழி சொத்துக்கள், வெள்ளங்கம் விவகாரங்கள் என்று கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. அதே மாதிரி ஸ்டோன்ஸ் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், நிலக்கரி சுரங்கங்கள், கனிம வளம், உரம், ரசாயனங்கள், பூச்சி மருந்து, பொது பொதுப்பணித்துறை, குடிநீர் வடிகால் வாரியம், நிலத்தடி நீர், கடல் சார்ந்த தொழில்கள் இந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடியவர்களுக்கும் நன்மை சற்று கூடுதலாக உண்டாகுது. மிருகசீரிஷ நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துட்டால் இந்த ஆண்டில் பலவிதமான நன்மைகள், உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் கிடைக்கும். குறிப்பாக இந்த மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ், மெடிக்கல் சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடியவர்கள், மெடிசன்ஸ் தயாரிக்கக்கூடியவர்கள், மருந்து வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், மருத்துவத்துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள், கண்டுபிடிப்பாளர்கள், இவங்களுக்கு எல்லாமே ஒரு அபரிமிதமான யோகம், முன்னேற்றங்களும் நன்மைகளும் வருமானங்களும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கல்வித்துறையில் இருக்கிறவங்களும் சிறந்தவங்களாம், சிறந்து விளங்கலாம். கல்வி பயில பயிலக்கூடிய மாணவர்கள் சிறப்பானதொரு முன்னேற்றத்தை அடையலாம். கல்வித்துறை சிறந்து விளங்கும். கல்விக்கூடங்கள், கல்விச்சாலைகள், கல்லூரிகள், தட்டச்சு, சுருக்கெழுத்து, அகாடமி, டுட்டோரியல் பை காலேஜ், பயிற்சி நிறுவனங்கள், இந்த மாதிரிலாம் போதிக்கக்கூடிய இடங்கள், சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடங்களை வைத்து நடத்தக்கூடியவர்கள், அதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய குருமார்கள், படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் நன்மை அப்படிங்கிறது அபரிமிதமாக ஏற்படுது. இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பலவிதமான நன்மைகள் அப்படிங்கிறது தான் ஏற்படுது. கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு தொண்ணூத்தைந்து சதவிகித நன்மைகள், சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் தொண்ணூறு சதவீத நன்மைகள் உண்டாகுது. எதற்கும் ஒரு தடவை மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் சொந்த ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இந்த ஆண்டு அதிர்ஷ்டமான வண்ணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவி, காவி கலர். அனுகூலமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி. அம்பிகையை வழிபட்டு இந்த ஆண்டை இனிமையான ஆண்டாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.